விருச்சிக லக்ன வாசக அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது மார்ச் மாத லக்ன பலனை பார்ப்போம். லக்னாதிபதியாக வந்த செவ்வாய் பகவான் மார்ச் மாதம் இருபதாம் தேதி வரை லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிற நிலையில் லக்னத்தில் லக்ன யோகாதிபதியான குரு பகவான் அமர்ந்திருப்பது, அந்த குரு பகவானை செவ்வாய் லக்னாதிபதியாக இருந்து பார்க்கக்கூடிய அமைப்பு உடல் நலம், ஆரோக்கியம், சுறுசுறுப்பான தன்மை ஏற்படுத்துவதோடு இந்த மாதம் முக்கியமான கிரக நிலைகள் சாதகமாக அமையப்பெற்று இருப்பதால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே அமையக்கூடும். அடுத்ததாக லக்னத்திற்கு ஏழு கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற நிலையில் மூணு கூடிய சனி பகவான் கேது பகவானோடு சேர்ந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலை, ஒரு சிலருக்கு குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையற்ற வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கும் இந்த காலம் காரணமாக அமைவதோடு மனைவியிடத்தில் கூட கருத்து வேறுபாட்டை ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக லக்ன யோகாதிபதி குரு பகவான் லக்னத்திலே அமர்ந்த நிலையில் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை சாதுரிய குணத்தாலும் சமயோசித புத்தியாலும் சமாளிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக படிப்பு சம்பந்தப்பட்ட வகையில் பத்தாம் அதிபதி சூரிய பகவான் நாலாம் இடத்தில் அமர்ந்து நாலு கூடிய சனி பகவான் கேது பகவானோடு சேர்ந்து வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலையும் மாணவ மாணவிகளுக்கு சோம்பல் தன்மையும் மனதிற்கு தெளிவு இல்லாத நிலையும் ஏற்படுத்துகிற அதே நேரத்தில் எதிர்கால நிலையை கருத்தில் கொண்டு சோம்பலை நீக்கி படிக்கக்கூடிய தன்மையை லக்னத்திலே அமர்ந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்ததாக தொழிலை பொறுத்தவரை பத்துக்குடைய சூரிய பகவான் அஷ்டம லாபாதிபதி புதனோடு சேர்ந்து லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து மார்ச் பதினைந்தாம் தேதி வரை பத்தாம் இடத்தை சூரிய பகவான் பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் செய்தொழில் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். மனதிற்கு ஏற்றவாறு செய்தொழிலில் தேவைக்கு ஏற்ற வருமானம் வராத நிலையில் கூட உங்களுக்கு மன தைரியத்தை ஏற்படுத்தி எந்த நிலையையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை லக்னத்திலே அமர்ந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே நேரத்தில் தொழில் காரகரான சனி பகவான் பத்தாம் அதிபதி சூரியனை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படக்கூடிய ஒரு சில தொழில் பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக அரசாங்கம் அல்லது தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் செய்யக்கூடிய தொழில் நன்றாகவே நடந்து கொண்டிருந்தாலும் மனதிற்கு ஏதாவது ஒரு வகையில் இனம் தெரியாத பய உணர்வோ அல்லது தேவையற்ற சந்தேகத்தையோ ஏற்படுத்தி மனதிற்கு ஒரு கலக்கத்தை உண்டாக்கினாலும் கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய பய உணர்வே தொழிலில் ஏற்படக்கூடிய சங்கடத்தை விலக்கிவிடும்.
அடுத்ததாக கூட்டுத் தொழிலை பொறுத்தவரை ஏழு பனிரெண்டு குடைவராக வந்த சுக்கிர பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய நிலையும், மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு கும்பராசியில் புத பகவானோடு சேரக்கூடிய நிலையும் கூட்டாளிகளிடத்தில் எதிர்பாராத வகையில் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுத்தினாலும் கூட செய்தொழில் எந்த வகையிலும் பாதிக்காத நிலையாகத்தான் அமையும். அடுத்ததாக லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் லக்னத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலம் நீங்கள் தான் உங்களுக்கு எதிரியே தவிர மற்ற எதிர்ப்புகள் உங்களை எந்த வகையிலும் பாதிக்காது. அடுத்ததாக ஏழுக்குடைய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்த நிலையில் ஏழாம் இடத்தில் லக்ன யோகாதிபதியான குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பு திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணத்தை பற்றி பேசக்கூடிய மாதமாகவும் திருமணத்தை நடத்தி முடிப்பதற்கு முயற்சி எடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமையக்கூடும். அடுத்ததாக லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்து குரு பகவான் சாரத்தில் செல்லக்கூடிய இந்த அமைப்பு எட்டாம் இடத்தில் ராகு வந்த காரணத்தால் எந்த நிலையிலும் விருச்சிக லக்னக்காரராகிய உங்களுக்கு ராகு பகவானால் எந்த விதமான கெடுதியும் ஏற்படாது. அதே நேரத்தில் ராகு புத்தி நடந்து கொண்டிருக்கிற காலமாக இருந்தால் எதிர்பாராத நிலையில் உங்களுக்கு தன வரவை கூட ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக இரண்டாம் இடத்தில் உள்ள கேது பகவான் பத்தாம் அதிபதி நட்சத்திர சாரத்தை பெற்று இருக்கக்கூடிய இந்த காலம் தகப்பனார் வழி உறவு வகையில் சங்கடம் அல்லது மருத்துவ செலவு ஏற்படுவதற்கும் காரணமாக அமைகிற அதே வேளையில் சூரிய பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்ற கேது பகவான் தொழில் காரகரான சனி பகவானோடு சேர்ந்து தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பானது ஒரு சிலருக்கு குடும்பம் இடமாற்றம் பெறுவதற்கும் அல்லது செய்யக்கூடிய தொழில் வகையில் மாறுதல் ஏற்படுவதற்கும் இந்த காலம் உங்களுக்கு காரணமாக அமையக்கூடும். இறை வழிபாடாக ஈஸ்வர பகவானை வழிபடுவதாலும் அல்லது விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவதாலும் கூடுதலான நற்பலன்கள் பெறக்கூடிய மாதமாக அமையும். வணக்கம், நன்றி.